பண்ணுவாங்க. ஒரு அற்புதமான மாற்றம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கும் அனைவர்களுக்கும் கொடுக்கும் குரு பயிற்சிங்கிறது. அதே போல இன்னொரு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, இங்க குரு பயிற்சி அப்படிங்கிற போது இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வோர் அனைவருக்குமே வந்து அந்த பன்னெண்டு ராசிக்காரருக்குமே குரு பயிற்சியானது சிறந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பார்வைங்க இங்க குரு இங்க வந்துட்டாரு, உங்களை எல்லாத்தையுமே பாக்குறாரு. இதுல பன்னெண்டு ராசிக்காரரும் இருப்பீங்க, எல்லாத்தையுமே பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது குரு பயிற்சி வந்து அனைவருக்குமே ஒரு சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு எந்த வித மாற்றம் இல்லை. அந்த குருவோட அருள் பரிபூரணமாக கிடைச்சு நீங்க எல்லாத்திலையும் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். போதுமா?
அதாவது இப்ப குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனுடைய நம்ம குருவுடைய அருள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஸ்ரீ சாய் சக்தி வானவில் Astrology யில் நம்மளுடைய நிறுவனம் சார்பாக வருட வருடம் குரு பயிற்சி யாகமானது மிகச்சிறப்பான முறையில் நடக்கு நடந்துட்டுருக்கு. இந்த வருடம் ஆறாவது வருடம் நடந்துட்டுருக்கு. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய ஆசீர்வாதத்தோட திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய மலையில பூஜை செய்யக்கூடிய சுவாமிகள் தான் இங்க வந்து நமக்காக பூஜை பண்றாங்க. அதனால அர்த்தநாரீஸ்வரர் இந்த இடத்துக்கு வந்து நம்மளெல்லாம் ஆசீர்வதிச்ச மாதிரி இங்க வருகை புரிந்து இந்த யாகத்துல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நிறைய பேர்த்துக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நம்ம வருஷம் வருஷம் வர்றவங்களுக்கு தெரியும், நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா போன வருஷம் நம்ம வந்திருக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த வருஷம் புதுசா வந்திருக்கிறவங்க நம்ம ஜோதிட, அதாவது நம்ம ஜோதிடர்கள் நம்மெல்லாம் அப்ப ஜோதிடர்களா இருக்கக்கூடியவங்க நம்ம இந்த மாதிரி குரு பகவான் நம்ம பயிற்சி ஆகும்போது நம்ம குருவா இருக்கக்கூடிய ஒரு தகுதிக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி குரு பகவானுடைய அந்த யாகமானது நம்ம செய்யறதும் அதுல கலந்துக்கிறதும் ரொம்ப சிறப்பான ஒரு நமக்கு ஒரு அருளை கொடுக்கும். ஏன்னா நம்மளை நம்பி நம்ம மக்கள் வராங்க, அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது முழுக்க முழுக்க எந்த விதமான ஒரு நோக்கமும் அல்லாமல் என்னுடைய வாடிக்கையாளர்களும் என்னுடைய மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த குரு பயிற்சியானது நிறையா, அதாவது நான் தனி நபர் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கை சேர்ந்து தட்டினாதான் ஓசை வருங்கிற மாதிரி என்னுடைய வாடிக்கையாளர்களும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த குரு பயிற்சி யாகத்துக்கு. எல்லாரும் நான் ஒண்ணு வாங்கி தரேன், நீங்க சொல்லுங்க நான் என்ன வாங்கி தரட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு நிறைய இதுல வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த யாகத்துல நம்ம கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஜோதிட நண்பர்களும் சரி, ஜோதிட ஆர்வலர்களும் சரி, ஜோதிட குருமான்கள், குருமார்கள், ஆசான்கள் அனைவருக்கும் அவர்களுடைய பாதம் தொட்டு நமஸ்காரம் செய்து வருகை புரிக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த குரு பெயர்ச்சியானது காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு வந்திருக்காரு. ரிஷபம் எப்பவுமே சுக்கிரன், சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் அப்படின்னாலே பணம், பணம் தான். நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். பேங்க்ல வச்சிருக்கிற பணம் எல்லாம் வந்து குரு பகவான். இப்ப யாரும் கையில பணம் வச்சுக்கிறது இல்லை, எல்லாருமே என்ன பண்றாங்க, ஆஹ் ஜிபே பண்ணிடுறாங்க இல்லையா? அப்ப குருவுடைய ஆதிக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வராரு குரு பகவான். அப்படிங்கிறப்ப நிச்சயமா பொருளாதார முன்னேற்றம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனுடைய வீடா இருக்கறனால நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி வந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறப்பான ஒரு பார்வையா இருக்கும். அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பாக்குறாரு. அப்ப என்ன அப்படின்னா ஆறாம் இடம் என்பது வெற்றி. அப்ப கண்டிப்பா வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பாக்குறதுனால கண்டிப்பா நமக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். ஆஹ் அடுத்ததான் எட்டாம் இடத்தை பாக்குறாரு. எட்டாம் இடம் ரகசியம். நிறைய ரகசியங்கள் வெளியில வரப்போகுது. அதாவது ஜோதிடத்திலும் சரி, நிறைய விஷயங்கள்லயும் சரி, நம்ம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ரகசியங்கள் அப்படிங்கிறது நமக்கு வெளியில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் நமக்கு கொடுக்க போறாரு. அடுத்தது பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்க போறாரு. அப்ப ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப கண்டிப்பா எல்லாருக்குமே தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு நல்லா இருக்கும், சிறப்பான முறையில இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது பத்தாம் இடம் மகரம். அப்ப அந்த மகரத்தை பாக்குறதுனால குரு பகவானுடைய அந்த பார்வை படக்கூடிய நேரம் தொழில் சிறக்கும். இப்போ இந்த ஒரு கடந்த ஒரு ஐந்து வருடமா எல்லாருக்குமே தொழில் நலிவு நலிவடைஞ்ச நிலையில இருக்கு. நிறைய பேர் வந்து தொழில் இல்லை அப்படின்னு ஒரு பாதிப்புல இருக்காங்க. ஆனா மீண்டும் உயிர்ப்பிக்கிற மாதிரி குருவுடைய பார்வை நிச்சயமா ஒரு தொழிலை வந்து நமக்கு ஒரு சிறப்பான முறையில எல்லாருக்குமே அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பாரு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு சிறப்பு கொடுப்பாரு. அந்த முறையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம குருமார்களும் சரி, நம்ம ஆசான்களும் சரி, இந்த இடத்துல பார்வைப்படுறதுனால குருவுடைய பயிற்சியானது நிச்சயமா எல்லாருக்குமே எல்லா வளங்களையும் கொடுத்து சகல சௌபாக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, நிறைந்த செல்வத்தோட, உயர்ந்த புகழோட அனைவரும் வாழணும். அதுக்கான குருவுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சிறப்பான யாகத்தை நம்ம செய்யறோம். இந்த யாகம் வந்து நேரலையா நம் அதாவது நேரடியா நேரலையாக நம்ம ஜோதி ரகசியங்கள் சேனல்ல ஆஹ் ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. நேர்ல வந்து கலந்துக்க முடியாதவங்க நம்ம G M Astro World YouTube சேனல்லையும் லைவ் போயிட்டு இருக்கு. நேர்ல வந்து கலந்துக்க முடியாதவங்க நீங்க அங்க இருந்து நிச்சயமா நீங்க எங்க இருந்தாலும் உங்களுடைய எண்ணம் ஆத்மா இந்த இடத்துல வந்து கலந்துரும். உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நிச்சயமா ஆஹ் எல்லாரும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க அவங்கவுங்க ஒரு வீட்டுல வந்து இப்போ நம்ம இந்த யாகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு நெய் தீபம் இருந்தா நெய் தீபம் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி ஒரு வெத்தலை பாக்குல காணிக்க ஒரு நூத்தி ஒரு ரூபாய் உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு எடுத்து வச்சுட்டு நீங்க சுவாமி படத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து நீங்க கண் மூடி நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நிச்சயமா இந்த யாகத்தினோட பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்ச சக்திங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு சக்தி. என்ன நாங்க இங்க இருந்து பார்த்தா அங்க நடக்கிற யாகத்துல நாங்க எப்படி கனெக்ட் ஆவோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா கனெக்ட் ஆக முடியும். ஏன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்னங்க, நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைச்சோம்னா அமெரிக்காவுக்கு போயிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய எண்ண அலைகள் இந்த இடத்துக்கு கண்டிப்பா வந்து சேரும். அதனால எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறவங்க வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஒரு நிமிஷம் ஒரு ஐந்து நிமிடம் குரு பகவான் நினைச்சு இந்த வருடம் எங்களுக்கு வந்து எல்லா விதமான சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கணும், குருவுடைய அருள் கொடுக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்ல பொருளாதாரம் பிரச்சனையா இருக்குன்னா பொருளாதாரத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அல்ல எங்களுக்கு வந்து க குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாலும் நிச்சயமா நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உலக மக்கள் நன்மைக்காக செய்யக்கூடிய ஒரு யாகம் தான். அதனால நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கான இந்த சங்கல்பமும் யாகமும் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது இப்ப பேரு, ராசி, நட்சத்திரம் ஆஹ் முடிஞ்சா நீங்க அனுப்பிச்சு விடுங்க, நம்ம சங்கல்பத்துக்கு கண்டிப்பா கொடுத்துடலாம். நம்மளுடைய சேனல்ல சேட்ல நீங்க அனுப்புனீங்கனாலும் அவங்க எழுதிக்குவாங்க. நிச்சயமா உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்றோம். எல்லோரும் குருவருள் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன்.
ஐயா இல்லை இல்லை, அதை அப்புறம் பேசிக்கலாம். இல்லை நீங்கள் உட்காருங்க, அவர் யாகத்துக்கு டைம் ஆச்சு கூப்பிடுறாரு, அதை எடுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. இது பேசுறது என்ன, நம்ம சேனல் தானே, எப்ப வேணாலும் பேசிக்கலாமே.
நீங்க தாங்க ஐயா, சென்னைக்காரங்க.
நீங்க கொடுக்க வரீங்க, குடிங்க. அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் கூட சுத்துங்க முதல்ல. நீங்க நீங்க அவர்கிட்ட தாரவா தொட்டுட்டேன் பொழுது வரைக்கும் அவரோட தான் இருக்கீங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நீங்க அசிஸ்டன்ட்.
சரிங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் ஐயா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க. குரு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் கேட்கறதுக்கு ரெடிங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, திருவுமை வாயாம் திருநீரே.
மைக் கொடுங்க அவர்கிட்ட. இங்க இங்க.
தண்டக்காரம் துராகர்ஷம் மிச்சவட்டாங்கேஸ்வரீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகும் பக்வயே ஸ்ரயம். கந்தம் தாரயாமி, ஹரித்ராசூர்ணம் சமர்ப்பயாமி.
புஷ்பமாலான் சமர்ப்பயாமி.
ஒரு ஏழு.
ஏகம்
இல்ல, அது இல்ல, கையில வச்சிருக்காங்க. இருக்குதா?
அடுத்த சாமி நீங்க ரெண்டு காவடி ரெண்டு நம்ம விநாயகர் பூஜை ஆரம்பிப்போம்.
எவ்வளவு பெரிய கேமரா
சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரிய பிரதிஷ்டதி தானியம் தனம் வசம் பகவத்லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு
எங்க அம்மா கால் கிட்ட ஒரு மணி பர்ஸ் இருக்கு பாருங்க.
தீர்காயுஷ்மான் பவ.
அரகர நம பார்வதி பதே.
ஆளுக்கு ரெண்டு அந்த ஊரு ஃபுல்லா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணருபானாய் போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வபூதானாம் அயக்ரீவோபாத்மகே ஐங்கார ஐங்காரகசஜக்தே ஸ்ரீங்காரகூடார்த்தவகாபிபூஜ்ய ஓங்காரவர்ண பிரதிபாதனேभ्ய நமோ நம ஸ்ரீ
அரோஹரா. ஆதாரம்
அதுதான் சித்தப்பா போறாரு,
குருபாதுகாப்யாம். அன்றார்ந்த பக்தகோடி விஜயன்பர்களே, சிவனே செல்வர்களே, ஆன்மீகவாதிகளே, இப்பவும் திருச்செங்கோடு நாடார் திருமண மண்டபத்திலே வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக இன்றைய தினம் குரு பெயர்ச்சி விழாவானது வெகு சீரும் சிறப்புமாக இனிதே நடைபெறவுள்ளது.
சித்தப்பா போயிட்டாரு, சித்தப்பா போயிட்டாரு.
ஆதலால் ஆங்காங்கே இருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை பிரார்த்தனை செய்து குருவருளாலும் திருவருளாலும் மேன்மேலும் பதினாறு விதமான செல்வங்களை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, காலையிலே முதலாவதாக கோமாதா என்று சொல்லக்கூடிய முக்கோடி தேவர்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சாட்சியாக கோமாதா பசுமாடு பூஜையானது சிறப்பாக நிறைவேறி, அதைத் தொடர்ந்து இப்பொழுது விநாயகர் வழிபாடு, அதைத் தொடர்ந்து எதவாத சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய குருப்பெயர்ச்சி விழாவிலே வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் பதினாறு விதமான செல்வங்களோடு ஒன்பது விதமான கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தின் பொருட்டு சிறப்பாக இருக்க வேண்டும்.
வா, அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. சித்தப்பா போயிருக்காரு. வந்துட்டாரா?
நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நிவர்த்தியாக வேண்டும்.
எப்படி வந்தாரு? வழி தெரியுமா அவருக்கு? வழி தெரியுமா அவருக்கு?
காலா காலத்திலே குரு குருவின் பார்வையினாலே சீக்கிரமாக திருமணம் நிறைவேற வேண்டும். குழந்தை வாக்கியம் புத்திர வாக்கியம் உண்டாக வேண்டும். வியாபார செல்வ சிறப்போடு இருக்க வேண்டும் என்ற பெருங்கருணையினாலே இரவான சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து இறைவனிடத்திலே அனுமதி பெற்றுக் கொண்டு மேலே கும்பங்களிலே புண்ணியாகுமாரி, அதைத் தொடர்ந்து பஞ்சாச பஞ்சாங்க பூஜைகள், இருபத்தி ஏழு விதமான நட்சத்திரங்கள், ஒவ்வொரு மனிதனுக்கு ஒவ்வொரு நட்சத்திரங்கள், ஒவ்வொரு ராசிகள், அதற்குரிய பூஜைகள். அதைத் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சேம்பர் பார்வதி பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு எல்லாம் கும்பங்களிலே ஆவாரம் செய்வித்து வேத மந்திரங்களினாலும் காயத்ரி மந்திரங்களினாலும் பாராயணங்களால் செய்வித்து ஹோமங்களான நடைபெற உள்ளது. அனைத்து அன்பர்களும் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை பிரார்த்தனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்படி கையில் வச்சுங்க. அப்பா அம்மா குலதெய்வத குலதெய்வதை இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணீங்க. ஏகம்பத்துறைந்தாய் போற்றி, பாகம் கண்டொரு வானாய் போற்றி, வெற்றிவேல் முருகரைக்கரோஹர. ஆனந்த ஆனந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதயுக்தம் யோகீந்திர வைத்தியம் பவரோக வித்யம் ஸ்ரீமத்குரும் நித்யமகம் நமாமி.
மேல இருந்து ஃபோக்கஸ் பண்ணா கிளியரா கிளாரிட்டி.
சதாசிவசமாரம்பா ஸ்ரீகண்டாதர்ஜமத்தியமாம் அஸ்வதாதர்ஜமத்தியம்னா வந்தே குருபரம்பராம்.
அஸ்மதாய
சத்ரரணாரவிந்தாभ्यां நமः. உமாகோபலகஸ்தாப்ய சம்பாவிசல்லாடகம் இரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்தகம்.
இரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரத்வயம்
வள்ளி தேவதைநாதமே சுப்பிரமணிய சுவாமினி நமः. வாகர்த்தாவி சம்பிரக்தோ வாகர்த்த பிரதிபத்தரே ஜெகதாः பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
சம்பர்க்கோ வாகத்த பார்வதி பரமேஸ்வரோ
உமாமகேஸ்வராभ्यां நமः. அச்சுதானந்த கோவிந்தோ நாமோச்சாரணவே ததாதே நஸ்தந்த சகலாரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். மகாலட்சுமீ நம மகாவிஷ்ணவே நமः. சோணப்பிரபந்தோ மகளாபதம் தம் பாணீஸ்வரத்தந்திரேஷ்டிராமம் பிராணப்பிரியம் நோமி விநாயகே குலத்ரியஸ்தம் குலதெய்வதந்தாः.
கோணத்ரயசம் குலதெய்வதம்
இஷ்டதேவதா குலதேவதா குடும்பதேவதா வம்சதேவதா கிராமதேவதா நகரதேவதா துவாரம்பதேவதாபியோ நமः. மேல போட்டுருங்க.
அனந்த கோடி பிரார்த்தன மந்திர குசுமாஞ்சலி சமர்ப்பயாமி. ஓம் பிரத்யாஸ்தோகேதமசோபசத்ய மித்ரம் தேவம் மித்ரடே ஜன்னோஸ்தோ அனுராதா அபிஷா வர்தயந்தா சடஜீவே மசரதஸ்தவீரா அச்சதான் கிரீத்வா சுக்லாம் பரதரம் இதி பிரார்த்தியா.
என்ன பண்ணாலும் தெரியுமா? அவரு உட்காருறது இல்ல, சேனல் ஒண்ணு பார்த்துட்டு
அஞ்சு முறை போட்டு
சுக்லாம்பரதரம் வித்தம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
நோபசாந்தயே.
ஓம் போர். வலது காலை தொடுங்க, இடது கை கீழே, இடது கை மேல, வலது மேல.
அமிர்தம் பிரம்மாவோ பவசரோ
வலது கை மேல. மமோ பக்தே சமர்த்தே துரிதே அட்சயத்வார பரமேஸ்வரிய வித்யத பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததைவ தாராபலம் சந்திரபலம் ததைவ வித்யாபலம் தெய்வபலம் ததைவ கௌரீபதேதே லக்ஷ்மீபதேதே வாணீபதேதே அக்ரேகம் ததாமி அத்யகரிஷ்யமானஸ்ய கர்மணாः ஆரம்பத்யவசானந்தம் நிர்விக்னேன பிரதமாப்த்யர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே ஆதோ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே.
சமஸ்த பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஹராபலம் சந்திரபலம் ததேவ தெய்வபலம் ததேவ வாணீபதே கர்மணः ஆதோ மகாகணபதி பூஜாம்
கீழே போட்டுருங்க,
அச்சதாம் உத்தரதோதிதாயா கையில வச்சுங்க.
கை தொடச்சுங்க,
அமௌபத்ரஸ்ய
கையில் வச்சுங்க. ஒரு பூவை பிள்ளையார் கர்ச்சனை பண்ணிக்க வேண்டியது. ஓம் மகாகணபதே நமः, ஓம் தர்மாய நமः, ஓம் வீராத்யாய நமः, ஓம் பத்மாய நமः, ராம் ராம் கணபதியாய நமः.
அனந்தாய நமः, ஞானாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்ரஸ்யோபரி ஓம் ராம் லௌகம் கணபதி மூர்த்தயே நமः.
கையில் வச்சுட்டு விநாயகர் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. லம்போதரம் சியாவதரம் கணேதம் புராரமண்ட சிவமூர்த்தராப்யம் சலஜகந்தந்தவதக்கராப்யம் வமேதராப்யம் சிந்தாரமீரே கணாடாந்தா கணபதிகம் பவாமகே கவிங்கவீன ஏகத்தராதம் பிரம்மணம் பிரம்மணஸ்பதான சன்னோ அவரசி ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகே.
புராரமண்ட சிவமூர்த்தகாभ्याம் வாமேகராभ्याம் ததானமீதே கவிக்கவையாமுபவஸ்ரவஸ்தமோ பிரம்மணஸ்வதான ஜயாதனோ தன்னோதந்தி பிரயோதயாத்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே பவானாய நமः.
சர்வஜனம் மே வசமானாய நமः.
மகாகணபதயே நமः. தியாதாமி.
ஆவாகயாமி
ஒவ்வொரு பூவை போடணும். ஆசனம் சமர்ப்பயாமி.
பாதயோ பாட்யம் சமர்ப்பயாமி.
ஸ்தானாதிபதியாகின்ற புஷ்பார்த்ததையभ्यश्च ஓம் காம் சுகாதிரவாஹ,
ஓம் காம் ஏகதத்தாய நமः.
ஓம் கபிலாதிரவாஹ, ஓம் லம்போதராதிரவாஹ, ஓம் விக்னராஜாதிரவாஹ, ஓம் கோலகேதவேதவாஹ, ஓம் பாலசந்திராதிரவாஹ, ஓம் வக்ரதுண்டாதிரவாஹ, ஓம் ஏரம்பாதிரவாஹ.
ஓம் காம் கஜகர்ணகாய நமः. ஓம் காம் விகடாய நமः. ஓம் காம் விநாயகாய நமः. ஓம் காம் விராட்யக்ஷாய நமः. ஓம் காம் விராத்மாய நமः. ஓம் காம் சூர்பகர்ணாய நமः. ஓம் காம் ஸ்கந்தபூர்வஜாய நமः.
அவித்யாகணபதே நமோ நமः.
நானாவித பரிமள
நானாவிதான மேல போடுங்க. விநாயகர் மேல இப்படிங்க காமிங்க.
மகாகணபதி மூர்த்தே தூபமாக்ராபயாமி.
தசாங்கம் குங்குளோவேகம் சுகந்தம் மனோகரம்
ஆக்னேய சர்வதேவானாம் யோகோ கம்புரேச்சதா.
பிரத்யட்சதீபம் தர்ப்பயாமி. தண்ணி
பூஜீபுரசமாயுக்தம் நாகவல்லி தர்மீயதம் கற்பூர சந்தசத்தம் தாம்பூலம் பிரேட்சதாம். நாளிகீரகஞ்சத்வய கடலீபல நாரங்கபல தாடிமீபல பீஜாமூலபல விசேஷபல பூஜாம் சமர்ப்பயாமி.
சர்வஸ்யார்த்தே சர்வத்தருத்தே சர்வவேதேனாத்மா சர்வம்
ஜெய ஜகதி ஜகதி மகாகிரமூர்த்தி யோவாம் புத்தம் வேத
கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கணும். விநாயகர் பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணிக்க.
திருப்ப முடியல, லாக் ஆயிருக்கு.
யார் யாருக்கு என்னென்ன காரியங்கள் நிறைவேறணுமோ குரு பெயர்ச்சி முன்னேற்றத்துல குரு பகவானை பிரார்த்தனை பண்ணி விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
கமெண்ட்லயே நிறைய பேர் ஹரிசாண்டலா போடுங்க என்ன போட்டிருக்காங்க.
யோப அன்பு தம்பேட
புத்தவான் பிரஜாவான் பசுமான் பவதி
சந்தமாபட்டும்
புத்தவான் பிரியாவான் பசுமான் பவதி யோகாமாயதனம் வேத
தேவம் வேத ஆஜகனவாந்தவதி மகாகணபதேவாஹ வேதோக்தமந்திரஞ்ஜலிம் சமர்ப்பயாமி. பிரார்த்திய வக்ரதுண்ட மகாகால சுஜமோகர்தமப்பிரப
வக்ரதுண்டம் அவிக்ரம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதா
சர்வதேவாகிரஸ்ரேத்த விக்னேன கணதாயக
பாபவாப்ஸ்யதி யத்கர்ம தத்கர்ம சபலம் குரு
கௌரீபுத்திரகணாத்ய சர்வவிக்ன நிவாரக
அஸ்மின் கர்மணி சர்வஸ்மின் நிர்விக்னம் குரு சித்தயே
ஆதிபோத்யான தேவாய நந்தமோதகதாரிணே.
வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். விநாயகைக பாவன சமர்ச்சன சமர்ப்பிதம் பிரமோதகை பிரமோதகை பிரமோத மோத மோதகம் யதர்ப்பிதம் சமர்ப்பிதம் ந வஞ்சதாஞ்ச நிர்பிதம் நகர்டிதம் அகர்டிதம் நகண்டமண்டலம் கிருதிம் முதாகராத்தமோதகம் சதா விமுக்திசாதகம் கலாதராமதம் சகம் விலாசிலோகரக்ஷகம் அநாயகைக நாயகம் விநாயகேவதைகரம் நதாசுமாசுநாதகம் நமாமிகம் விநாயகம் நகேதராதிகம் நவோகிதார்த்தவார்த்தகம் நமஸ்தனாதிநிர்கரம் நதாசிதாமனுக்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கணேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோக சங்கரம் நிரந்தரைக்யகுச்சரம் தரே தரோதரம் வரம் வரே பவக்ரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்கரம் அகிஞ்சராதிமாத்தியரம் சிரந்தராம் இவாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வசத்வனம் பிரபஞ்சனாதிபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பலே புராணவாரணம் நிதாந்தகாந்தி தத்தகாந்தி மந்தகாந்ததாத்மஜம் அஜிந்தரூபமந்ததீன மந்தராஜ கிருத்தரம் கிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேகதம் தமேவ சம்பிசிஞ்சயாமி சந்தரம் மகாகணேச பஞ்சரத்னமாதரேண யோத்வதம் பிரஜல்பதி பிரமாதரே ஹிருதீஸ்வரம் கணேஸ்வரம் அரோகதாம தோஷதாம் சுசாதிகீம் சுபுத்திரதாம் சமாகிராயிரப்யபூதிமப்யமைதி ஜோசிராஜ் சிவா திருச்சிற்றம்பலம் திலஜம்பலம் விநாயகனே வெவ்வினகை கலிக்க வல்லான் விநாயகனே வேட்கை தலிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மகினா கண்ணில் பணிவின் கழிந்து மண்ணுலகத்தில் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் கரிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுமாம். கணபதி என்னிட கலங்கும் அல்வினை கணபதி என்னிட காலனும் கைதொழும் கணபதி என்னிட கருமம் ஆதலால் கணபதி என்னிட கவலை தீருமே. ஆதிபூஜ்யாய தேவாய தமோதகதாரிணே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். சர்வவிக்னகரம் தேவம் சர்வவிக்ன விவர்த்திதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தே கம் கணநாயகம். மகாகணபதி நம.
மகாகணபதி கோடி பிரார்த்தனை.